Hi my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ண போகிறோன்னா, பாப்பாவோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்து வந்திருக்கு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நல்ல மார்க்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ட்ரீட் கொடுக்குறோம் அப்படின்றதுனால அவங்களுக்கு பிடிச்ச ஒரு கேக் ஷாப்பில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து ட்ரீட் வந்து வச்சாச்சு. ஸோ அந்த வீடியோக்குள்ளே தான், அதாவது அந்த வீடியோ தான் வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குஷிக்கு வந்த உடனே பாரு சாப்பிட்றதுல எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. கொஞ்சம் பிளேட்டை பக்கத்தில் வைங்க.
கரெக்டாக அது தெரியுது பாட்டி, இதை எடுத்து குத்தி சாப்பிடணும் தெரியுது பாட்டி. நீ எல்லாம் எதுக்கோ வச்சிருக்காங்க.
ஆமாம்மா, இந்த குச்சி எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியாது, பல்லு குத்த வச்சிருக்காங்கன்னு நினச்சிருப்பேன்.
ம் கண்டிப்பாக நீ எல்லாம் ஆமாம், அப்படி தான் நினச்சிருப்ப.
இல்லை புஜ்ஜு?
என் பிள்ளை பாரு, எடுத்து அதில் எடுத்து குத்தி சாப்பிட்டு.
சரி, அவன் எப்படி சாப்பிட்றான்னு மட்டும் பார்க்கலாம். இருங்க ஒரு நிமிஷம். நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. காஃபி தானே உங்களுக்கு? அம்மா சாஸ்லாம் ஊற்றாத கண்ணு, நல்லா இருக்காது. அவளை டிஸ்டர்ப் பண்ணாத.
சாப்பிடுறியா?
நீ சாப்பிடு பூஜா.
நீ சாப்பிடு, அது சாப்பிட்றத சாப்பிட்டோம்.
ஆக்சுவலி இது உனக்கு ஒரு ட்ரீட்டு தானே? மார்க் வாங்க நல்லா வாங்கினதுக்கு ட்ரீட்டு தானே?
உங்களுக்கு வேணுமா?
எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
உங்களுக்கு
உனக்காக வைக்கிற ட்ரீட் இது.
பானிபூரி என்னைக்கும் கேட்காத.
ம் பானிபூரிலாம் சாப்பிடக்கூடாது சரியா?
பானிபூரி இனிமேல் ஃபுல்லாக அவாய்ட் பண்ணு, புரியுதா?
ம் அப்பாவுக்கு காஃபி, எனக்கும் குஷிக்கும் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ். எப்படி குஷி நல்லா இருக்கா? நல்லா இல்லைன்னா ஏன் சாப்பிட்ற?
நீங்க கோல்டா குடிக்கிறீங்க,
நான் நான் ஹாட்டாக குடிக்கிறேன்.
ஹாட்டா குடிக்கிறீங்க, நான் கோல்டா குடிக்கிறேன். இந்தா இந்தா உன் வயசு.
பிரெட் ஆம்லெட்டு. அவளுக்கு தெரியல இதெல்லாம் வந்து சில்லி சாஸ், சில்லி சாஸ்ன்னு தெரியல. அவ மட்டுக்கும் பாரு எடுத்துக்கிட்டா.
அதெல்லாம் சாப்பிடு, காரம் சாப்பிடு. அங்கே இல்லை, கீழே விழுந்தா என்ன ரெஸ்டாரண்ட் இது, வீடு அது. விஷயம் அப்பா விட்டு விட்றேன் பாரு.
நீங்களாம் ஊட்ட வேண்டாம்
எடுத்து பிச்சே சாப்பிடு. ஆ பிச்சே சாப்பிடு.
அவளுக்கு, அவளே சாப்பிட்டுக்குவா.
எடுத்து ஸ்பூன் வச்சு சாப்பிடுங்க.
என்ன சாப்பிட்றீங்க? சத்துணவு மாவு சாப்பிட்றீங்களா? அம்மாக்குட்டி ஏதாவது சாப்பிட்ணுமா தங்கத்துக்கு? அங்கே சாப்பிட்டதெல்லாம் பத்தலையா செல்லம்? சாப்பிட்டுட்டு வந்து எவ்வளோ ஜாலியாக உட்காந்துருக்கேன் பாரு, காலை நீட்டி போட்டு.
கீழே இருந்து தெரிஞ்சு போச்சு மணி. சின்ன முள்ள எங்க இருக்கு?
ஹலோ குஷி, குஷி, சரி எல்லாருக்கும் பாய் சொல்லு.
ஆ பெரிய முள்ள. ஆ ஆ அப்போ தண்ணி ஊற்றட்டும்.
பாய், வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆ.